நாட்டின் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லையா என்பதை மோடி அவர்களே நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான சம்பவங்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஏற்படுத்தப்பட்ட சம்பவங்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஏற்படுத்தப்பட்ட சம்பவங்கள் இந்த நாட்டிற்கு ஏற்படுத்தப்பட்ட அவமானம் என்று நான் கருதுகிறேன். இதே உங்களுடைய சிஷ்யர் அண்ணாமலையார் தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கிறார், மிகவும் வருத்தமாக இருக்கிறது இப்படிப்பட்ட சம்பவங்கள் என்று சொல்லி பிரதமர் அவர்களே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்மை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ளணும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது அத்தனை அமைப்புகளும் நம்மை சார்ந்தவர்கள் என்று அவரே ஒப்புக்கொள்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உடனே அந்த வெறுப்பு அரசியலை தடுத்து நிறுத்துங்கள். இல்லை என்றால் நீங்கள் தூக்கி எறியப்படுவது இந்திய மக்களால், வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்கின்ற உணர்வோடு கலந்து கொண்டிருக்கிற இந்திய மக்களால் நீங்கள் தூக்கி எறியப்படுகின்ற காலம் வெகு விரைவில் உள்ளது என்பதை தெரிவித்து, இந்த அளவிலே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, மக்கள் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை தெரிவிக்கின்றேன். இந்த தமிழகத்தில் மட்டும்தான் நாம் நிம்மதியாக கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடியுள்ளோம். பக்கத்து மாநிலமான கேரளாவில் கூட இல்ல, வட மாநிலங்களிலே தலைவர் காட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியிலே மிக சிறப்பான ஒரு ஆட்சியை எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில எல்லா சமயத்தினருக்கும் உணர்வோடு அவரவர் திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி தொடர வேண்டும். நாங்கள் கேட்ட அத்தனை கோரிக்கைகளையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நெல்லை விழாவிலே அத்தனை அறிவிப்புகள், மிக முக்கியமான அறிவிப்பாக NOC தேவையில்லை, தேவாலயங்கள் கட்டப்படுகின்ற அந்த சூழ்நிலையிலே கட்டிட அனுமதிக்கு NOC வாங்க வேண்டும் என்ற ஒரு இருந்த நடைமுறையை 2019 2025 வரை நடைமுறை அந்த NOC வாங்க வேண்டும் என்கின்ற அந்த நடைமுறை தேவையில்லை என்கின்ற மிக சிறப்பான ஒரு அறிவிப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் சென்னையிலே நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவிலே தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, ஜிஓ நம்பர் 5, அதாவது கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் அவர்களுடைய தேவையான ஆசிரியர்களை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த உரிமை இருந்ததை 2019ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மாற்றப்பட்டு ஜிஓ நம்பர் 5 ஆக இல்லை, UGCயை சார்ந்தவர்களும் 2 பேர் அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் இருப்பார்கள் என்று தெரிவித்த அந்த சம்பவத்தை, அந்த ஜிஓவை நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். டெட் எக்ஸாம் தேவையில்லை, சிறுபான்மையுடைய கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு தேவையில்லை என்ற நிலையை ஏற்படுத்தி 2019ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை.